அனைவருக்கும் வணக்கம். Nivetha Pethuraj தென் தமிழகத்தின் கோவில்பட்டியைச் சேர்ந்தவர். Miss india போட்டியில் கலந்து கொண்டவர். உதயநிதியுடன் Emmanasu Thangam உட்பட சில படங்களில் நடித்திருக்கிறார். இவரையும் உதயநிதியையும் இணைத்து Savukku Shankar வெளியிட்டு வரும் தகவல்கள் தமிழக அரசியல் அரங்கை உலுக்கி வருகிறது. அப்படி Savukku Shankar அண்மையில் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில் தனது தீவிர அபிமானியான நிவேதா பெத்துராஜுக்கு துபாயில் பணக்காரர்கள் வசிக்கும் பகுதியில், அதுவும் பிரபலமான Lulu Mall உரிமையாளர் Yousuf Ali வீட்டுக்கு பக்கத்திலேயே சுமார் 2000 சதுர அடி பரப்பளவு கொண்ட ஒரு வீட்டை 50 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்திருக்கிறார் உதயநிதி. தீவிர ரசிகை என்பதால் மாதத்திற்கு இருமுறை உதயநிதியை பார்க்க சென்னை வந்து செல்கிறார் Nivetha Pethuraj. அப்படி சென்னை வரும்போது பேட்மிண்டன் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார். அது குறித்த செய்தியை சன் நியூஸ் ஒளிபரப்பு செய்யும். Nivetha Pethuraj ஆசைப்பட்டார் என்பதற்காகவே சென்னையில் கார் ரேஸ் நடத்த தமிழக அரசு சார்பில் 42 கோடி ரூபாய் செலவில் ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் மழை வெள்ளம் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டது என தெரிவித்திருப்பது புயலை கிளப்பியிருக்கிறது. அதைவிட முக்கியமாக போதை கடத்தல் கும்பலுடன் கொண்ட தொடர்பு காரணமாகவே உதயநிதியால் இதுபோன்ற கோடிகளை செலவழிக்க முடிகிறது என்று கூறியிருப்பதுதான் பேரதிர்ச்சி தரும் செய்தி. ஆனால் சவுக்கு சங்கரின் இந்த கருத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என நமக்கு தெரியவில்லை. பகுத்து ஆராய்வோம்.
நடிகர் திரு உதயநிதி அவர்கள் தன்னுடைய ரசிகைக்கு 50 கோடி ரூபாய்க்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த பொண்ணு, அந்த ஃபேன் பேரு Nivetha Pethuraj. துபாயில் Lulu Mall ஓனர் Yousuf Ali வீடு இருக்கிற இடத்துல வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. 2000 சதுரடி வீடு, 50 கோடி ரூபாய். அப்போ அந்த Nivetha Pethuraj பேட்மிண்டன் பண்ணு நியூஸ் கார்டு, அப்புறம் அந்த கார் ரேஸுக்கு நியூஸ் கார்டு ரெண்டும் போட்டது சன் நியூஸ் தான். பார்த்தியா? வேற சேனல் ஏதாவது எடுத்தாங்களா? இல்லை. அவர் குணசேகரனுக்கு தான் வேலை.
இதனிடையே இந்த சர்ச்சைக்கு விளக்கமளித்துள்ள நடிகை Nivetha Pethuraj, சென்னையில் நடைபெறும் கார் ரேஸுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனது விருப்பத்தை நிறைவேற்றவே சென்னையில் கார் ரேஸ் என்று கூறுவது தவறு. எனது ஆடம்பர வாழ்க்கைக்கு ஒருவர் பணம் செலவழிப்பதாக கூறுவதும் தவறு. தற்போது வரை நானும் எனது குடும்பமும் வாடகை வீட்டில்தான் வசிக்கிறோம். தவறான தகவல்களால் சில நாட்களாகவே நானும் குடும்பத்தினரும் மன அழுத்தத்தில் உள்ளோம். எனக்கும் குடும்பம், மனது, உணர்வுகள் உள்ளது என்பதை நினைத்து பாருங்கள் என தெரிவித்திருக்கிறார். நடிகை Nivetha Pethuraj சொல்வதில் நியாயம் இல்லாமல் இல்லை. அவரும் பெண்தானே. ஆனால் ஒரு விஷயம், அண்மையில் நடிகை Trisha குறித்து அதிமுக நிர்வாகி ஒருவர் சொன்ன Koovathur ரகசியத்திற்கு பொங்கி எழுந்த எந்த திரையுலக பிரபலமும் நிவேதா பெத்துராஜுக்கு ஆதரவாக சவுக்கு சங்கருக்கு எதிராக வாய் திறக்காதது ஏன் என நமக்கு புரியவில்லை.
குறிப்பாக உதயநிதியே இந்த சர்ச்சைக்கு ஏன் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்பது விளங்காத மர்மம். எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி, அதை விடுங்கள். இன்னொரு விஷயம், கொஞ்ச நாளாகவே ஒரு சந்தேகம், அதற்கு இன்னும் விடை தெரியவில்லை. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததாக சொல்லப்படும் சம்பவம் இது. அதாவது ஒரு பிரபலமான அரசியல்வாதியின் மகன் அவர். மனைவி, குழந்தைகள் என இன்பமாக வாழ்ந்து வருபவர். சினிமாவிலும் நடித்திருக்கிறார். அப்போது அவருடன் நடித்த ஒரு பெண்ணுடன் மிக மிக நெருக்கமாக பழகியதாகவும், அதனால் அந்த நடிகை கருவுற்ற நிலையில் கருவை கலைக்க மாட்டேன் என்று அந்த நடிகை அடம்பிடிக்க, அரசியல்வாதி குடும்பத்தினரோ மிரட்டி மருத்துவமனையில் சேர்த்து கருக்கலைப்பு செய்ததாக ஒரு கிசு கிசு பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி யார், அந்த நடிகர் நடிகை யார் என்பது இதுவரை வெளிவராத மர்மமாகவே இருக்கிறது. உங்கள் யாருக்கேனும் தெரிந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.